அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நாம் வேதனையிலிருந்து பாதுகாப்பு கோரி இறைவனிடம் கண்ணீர் வடித்தல். அவன் உங்களுக்கு மேலிருந்தோ உங்கள் கால்களுக்கு கீழிருந்தோ உங்கள் மீது வேதனை அனுப்புவதற்கும் உங்களை பல பிரிவுகளாக்கி உங்களில் சிலரின் கொடுமையை வேறு சிலரை அனுபவிக்கச் செய்யும் ஆற்றலுள்ளவன் என்று கூறுவீராக எனும் குர்ஆன் வசனம் 6வது அத்தியாயம் 65வது வசனத்தில் அல்லாஹு தெளிவுபடுத்துகிறான். அந்த இறை வசனம் இறங்கிய போது உங்களுக்கு மேலிருந்து உங்கள் மீது வேதனையை அனுப்புவதற்கும் அவன் ஆற்றல் உள்ளவன் என்பதை கேட்டவுடன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவா, உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறினார்கள். உங்கள் கால்களுக்கு கீழிருந்தோ என்பதை கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ், உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறினார்கள். அல்லது உங்களை பல பிரிவுகளாக்கி உங்களில் சிலரின் கொடுமையை வேறு சிலரை அனுபவிக்கச் செய்யும் என்பதை கேட்டவுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எளிதானது அல்லது இது சுலபமானது என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு. நூல்கள் புகாரி 4628 திர்மிதி 2991 அஹமது 13796 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் என்றென்றும் வேதனையிலிருந்தும் பாதுகாத்து நல்லவர்களுடன் சேர்த்து வைப்பதற்கும் பல இன்னல்களிலிருந்து நம்மளை காப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.